Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. எப்போதுமே நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு நடிகர் வந்து அந்த படத்தை வந்து ரிஜெக்ட் பண்ணுவார், அந்த படத்தை வந்து வேற ஒரு ஹீரோ வந்து பண்ணுவார், அந்த படம் பெரிய சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஒரு ஹீரோ வந்து கமிட் ஆகிருப்பார், திடீர்னு அவரால் நடிக்க முடியாமல் போயிடும், வேற ஒரு ஹீரோ வந்து நடிப்பார், அந்த படம் வந்து ஓடாமலும் போகும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்துருக்கோம். அதில் இப்போ ஒரு புது ராகமாக தான் இப்போ வந்து இறங்கி இருக்கிறது இந்த கோட்டு திரைப்படம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வெங்கட் பிரபு அவர்கள் சமீபத்தில் அவர் பேட்டி ஒன்று கொடுத்துருக்காரு. அவர் பேசும் அந்த வீடியோக்கான லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. அவர் அந்த பேட்டியில் என்ன சொல்றாருன்னா, பல விஷயங்கள் பேசுறாரு. அதுல ஒரு செக்மெண்ட்ல என்ன சொல்றாருன்னா, இந்த கதையை வந்து நான் முத முத எழுதுனது வந்து அந்த கொரோனா டைம்ல தான், அந்த கோவிட் டைம் எல்லாருமே ஃப்ரீயா இருந்தோம், அந்த டைம்ல தான் உட்காந்து நான் இதை எழுதினேன். அப்போ என்னோட மைண்ட்ல இந்த கதை எழுதும் போது வந்து ரெண்டு கேரக்டர், மெயினான கேரக்டர் இந்த படத்துல வரணும், ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட் தான் இந்த படமே. ஒரு பெரிய ஹீரோ நடிக்கணும், இன்னொன்று ஒரு யங் ஹீரோ நடிக்கணும். ஸோ அந்த அப்பா பையன் கேரக்டர் தான் அவர் மீன் பண்ணி பேசுறாரு நமக்கு புரியுது. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு மைண்ட்ல இருந்தது வந்து ரஜினி சாரும் தனுஷ் சாரும் தான் எனக்கு மைண்ட்ல இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த படத்துல கொண்டு வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு படமா இது எடுக்கணும் அப்படின்னு நினைச்சு தான் நான் ஆரம்பிச்சேன். ஆனா அதுக்கப்புறமேட்டா அந்த ப்ரொடக்ஷன் டீம் கிட்ட சொல்லும் போது அவங்க வந்து இல்லை, இது விஜய் சார் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லி தான் அதுக்கப்புறமேட்டா விஜய் சார் வந்து இது உள்ள வந்தாரு அப்படின்ற மாதிரி அவரே வந்து பேசியிருக்காரு. ஸோ இதன் மூலியமாக நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோட் திரைப்படத்தோடைய கதை எழுதினது அந்த முத முத அவர் மனசுல வச்சு எழுதுனது பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோடைய அந்த ஒரு ரோல் வச்சு தான் அவர் வந்து எழுதியிருக்காரு. அவர் மனசுல வச்சு தான் இந்த படத்தை அவர் உருவாக்கியிருக்காருன்றது நமக்கு தெளிவாகவே தெரியுது. அதே மாதிரி அவர் நிறைய இடங்களை சொல்றாரு. அந்த வீடியோ ஃபுல் வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். அவர் சொல்றது என்னன்னா, ரஜினி சாரோட படம் தான் என்னைக்குமே பேசும், அவருடைய படத்தை வந்து நம்ம ஸ்டாண்டர்டா வச்சுட்டு தான் மற்ற படத்தை கம்பேர் பண்ணுவோம். அப்படி பார்க்கும்போது எங்களோட படம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவி அப்படின்றது பார்க்கும்போது சிவாஜி படத்துக்காரன்ட்டா எங்க படம் தான் வந்து ஒரு பக்காவான ஒரு என்டர்டெயின்மெண்ட் மூவியா இருக்கும் தமிழ் சினிமால. எப்படி சிவாஜி படத்துல எல்லாமே இருந்ததோ, ஃபேமிலி, ஆக்ஷன், காமெடி, சென்டிமெண்ட், லவ்னு எல்லாமே இருந்ததோ, அதே மாதிரி எல்லாமே கலந்த ஒரு படமா எங்க படம் இருக்குன்றதை நாங்க நம்புறோம் அப்படின்ற மாதிரி சிவாஜி படத்தை தான் அவர் வந்து ஒரு மெஷர்மெண்ட்டா வச்சு இங்க பேசுன்றதுன்றது பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சாரோட படம் தான் கால காலத்துக்கு என்னைக்குமே எல்லாத்துக்குமே பெஞ்ச் மார்க் அப்படின்னு நமக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.